10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.2இல் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். 24, 26, 33, 37, 29, 31 ஆகியவற்றின் மாறுபாட்டு கெழுவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. மாறுபாட்டு கெழுவுக்கு உண்டான சூத்திரம் மாறுபாட்டு கெழு coefficient of variation CV equal to sigma by x bar into 100. அப்போ சிக்மா திட்டவிலக்க மதிப்பு எக்ஸ் பார் சராசரி ஆகியவை கணக்கிட்டாதான் நம்ம மாறுபாட்டு கெழு என்னன்னு கணக்கிட முடியும். இந்த மதிப்புகளை கணக்கிட கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை ஏறு வரிசையில் முதல்ல எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய தரவின் ஏறு வரிசையானது முதல் மிகச்சிறிய எண் எதுன்னா 24, 26, 29, 31, 33, 37. இதில் 6 தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால எண்ணின் மதிப்பு 6ன்னு எடுத்துக்கிறோம். சராசரி கணக்கிடுவதற்கு உண்டான சூத்திரம் சராசரி x bar equal to summation x by n. Summation எக்ஸுங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளின் கூடுதல் 24 + 26 + 29 + 31 + 33 + 37 by n. எண்ணின் மதிப்பானது 6. தரவுகள் ஆறையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பானது 180ன்னு இருக்குது. பை 6. ஆறால் வகுக்கிறோம் அப்படின்னா 3 6 18 0. மதிப்பானது 30. சராசரி எக்ஸ் பாரின் மதிப்பானது 30 என கிடைத்துள்ளது. அடுத்து கணக்கிட வேண்டியது திட்டவிலக்கம் சிக்மா என்னன்னு கணக்கிடணும். திட்டவிலக்கம் சிக்மா கணக்கிடுவதற்கு சூத்திரமானது திட்டவிலக்கம் sigma equal to summation di square by n minus summation di by n whole square. அதாவது டிஐ என்பதை ஊக சராசரி முறையை பயன்படுத்தி மதிப்பை கணக்கிடுறோம். ஊக சராசரியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுல 6 எண்கள் இருக்கிறதுனால இடையில 2 எண்கள், அதாவது ஏறு வரிசையில் எழுதியிருக்கிறது படி பார்த்துட்டோம் அப்படின்னா 29 மற்றும் 31ங்கிறது இடைப்பட்ட எண்ணாக இருக்குது. இந்த 2 எண்களில் எதை வேணாலும் நம்ம ஊக சராசரி ஏயின் மதிப்பாக எடுத்து எழுதிக்கலாம். ஊக சராசரி ஏ என்பது 29ன்னு எடுத்துக்கலாம். இப்போ அட்டவணை கொடுக்கலாம். அட்டவணையில் என்ன போடணும்? எக்ஸ்ஐ, டிஐ, டிஐ ஸ்கொயர் ஆகியவை எழுதிட்டு மதிப்புகள் கணக்கிட்டுட்டு சம்மேஷன் டிஐ ஸ்கொயரும் சம்மேஷன் டிஐயும் கணக்கிட்டு சூத்திரத்தில் பிரதியிடலாம். அட்டவணையில் எக்ஸ்ஐயை முதல் காலத்தில் எழுதிக்கிறோம். DI equal to xi minus a. ஊக சராசரி ஏயின் மதிப்பை 29 எடுத்திருக்கிறோம்.
எக்ஸ்ஐ மைனஸ் 29, 24 மைனஸ் 29 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 5, 26 மைனஸ் 29 மைனஸ் 3, 29 மைனஸ் 29 0. அடுத்து 31 எக்ஸின் மதிப்பு மைனஸ் 29 எனும் பொழுது 2, 33 மைனஸ் 29 மதிப்பானது 4, 37 மைனஸ் 29 எனும் பொழுது மதிப்பு 8. டிஐ ஸ்கொயர் வர்க்கப்படுத்தலாம். மைனஸ் 5 வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா 25, மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 3 9, 0 பெருக்கல் 0 0, 2 பெருக்கல் 2 4, 4 பெருக்கல் 4 16, 8 பெருக்கல் 8 64. கணக்கிட வேண்டியது சம்மேஷன் டிஐயும் டிஐ ஸ்கொயரும் வேணும். சம்மேஷன் டிஐ கணக்கிட எதிர்குறியில் இருக்கக்கூடிய இரண்டு எண்களையும் முதல்ல கூட்டிக்கலாம். மைனஸ் 5ஐயும் மைனஸ் 3ஐயும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 8. பாசிட்டிவ் நம்பர் நேர்குறியில் இருக்கக்கூடிய எண்களை கூட்டுறப்ப 2 ப்ளஸ் 4 6, 6 ப்ளஸ் 8 14. இரண்டையும் கழிச்சிட்டோம்னா 14 மைனஸ் 8 எனும் பொழுது மதிப்பானது 6. சம்மேஷன் டிஐயின் மதிப்பு 6. டிஐ ஸ்கொயரை கூட்டிக்கலாம். 5 ப்ளஸ் 9 14, 14 ப்ளஸ் 4 18, 18 ப்ளஸ் 6 20, 18 ப்ளஸ் 6 24, 24 ப்ளஸ் 4 28க்கு 8 மீதி 2, 2 ப்ளஸ் 2 4, 4 ப்ளஸ் 1 5, 5 ப்ளஸ் 6 11. இது சம்மேஷன் டிஐ ஸ்கொயரின் மதிப்பாகும். மதிப்புகளை சூத்திரத்தில் பிரதியிடலாம். அதாவது sigma equal to summation DI square ஆனது 118 பை என்னின் மதிப்பு 6 மைனஸ் சம்மேஷன் டிஐ என்பது 6 பை 6 ஹோல் ஸ்கொயர் ரூட் ஆஃப். இந்த மதிப்புகளை சுருக்கலாம். 118 பை 6, 6 பை 6 கேன்சல் பண்ணிட்டோம்னா 1, 1 வர்க்கப்படுத்துகிறப்ப 1. 118இல் 118 மைனஸ் 1 பெருக்கல் 6 6 கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கிறோம், பை 6 காமன் டினாமினேட்டராக இருக்குது. 118இல் 6 கழிக்கிறோம் அப்படிங்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 112 பை 6. 6ஆல் அடிச்சுக்கலாம். ஓர் ஆறு 6, 11இல் ஒரு 6, மீதி 5, 52. 52இல் 8 6 48, மீதி 4 40. 40இல் 6 6 36, மீதி 4 40, 6 6 36, அதே 6 6 36ன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ கேன்சல் பண்ணுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது 18.66. இந்த எண்ணுக்கு நாம் வர்க்கமூலம் எடுக்கலாம். வர்க்கமூலம் நீள்வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா 18.66. 18இல் இருக்கக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்னென்னா 4, 4 பெருக்கல் 4 16, மீதி 2. அடுத்து இரண்டு எண்களை கீழே இறக்குறோம். பாயிண்ட் இருக்கிறனால இங்கேயும் பாயிண்ட் வச்சுக்கிறோம். முதல் எண் 2 4 2ஆல் பெருக்கிறப்ப 8. எத்தனை முறை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா மூவெட்டு 24ன்னு வர, அப்போ 3 முறை கொடுக்கலாம். மும்மூணு 9, மூவெட்டு 24. கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு 16 மைனஸ் 9 7, 5ன்னு இருக்கும். 5 மைனஸ் 4 1. அடுத்து 2 ஜீரோக்கள் சேர்த்துக்கிறோம். முதல் எண் 3 ரெண்டால் பெருக்கிறப்ப 3 2 6 8 அப்படியே கொடுத்துடலாம். இதில் எத்தனை முறை வரதுக்கு ஒரு முறை தான் வரும். 1 பெருக்கல் 861 861. 10 மைனஸ் 1 9, 9 மைனஸ் 6 3. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மதிப்பானது 6ன்னு இருக்கும். 16 மைனஸ் 8 அப்படிங்கிறப்ப மதிப்பு 8, 839. அடுத்து ஒரு 2 ஜீரோக்கள் சேர்க்குறோம். முதல் எண் 1 ரெண்டால் பெருக்கிறப்ப 1 பெருக்கல் 2 2 6 8. இதில் எத்தனை முறை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா 9 முறை வரலாம். 9 பெருக்கல் 9 81, மீதி 8. 2 9 18 ப்ளஸ் 8 26, மீதி 2. 6 9 54 2 56, மீதி 5. 6 8 9 72, 5 77. இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா 10 மைனஸ் 1 9, 9 மைனஸ் 6 3, 8ன்னு இருக்கும். 8 மைனஸ் 6 2. அடுத்து பாரோ வாங்கிட்டோம்னா 13 மைனஸ் 7, 13 மைனஸ் 7 எனும் பொழுது மதிப்பு 6. புள்ளிக்கு அடுத்து ஒரு 3 எண்கள் கணக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வர்க்கமூல மதிப்பானது 4.319. ஒரு 2 எண்கள் மட்டும் எழுதுகிறோம் அப்படின்னா மூன்றாவது எண்ணா 9 இருக்குது. இப்போ இரண்டாவது எண்ணோட ஒன்றை கூட்டுறோம் அப்படிங்கிறப்ப சிக்மாவின் மதிப்பானது 4.32 என கிடைத்துள்ளது. தேர்ஃபோர் மாறுபாட்டு கெழு. மாறுபாட்டு கெழு ஏற்கனவே சூத்திரம் எழுதியிருக்கிறோம். சிவியின் மதிப்பு சிக்மா 4.32 by X bar. X bar என்பது என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? 30ன்னு எக்ஸ் பாரோட மதிப்பாக கணக்கிட்டிருக்கிறோம். பெருக்கல் 100, ஒரு 0 0 கேன்சல் ஆகிடுது. 4.32 10ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகிடும்? புள்ளிக்கு அடுத்து வலது பக்கம் இருந்து ஒரு எண் முன்னாடி போயிடும். ஸோ 10ஆல் பெருக்கிறப்ப 43.2 பை 3ன்னு வருது. ஓர் 3 3, மீதி 1 13ல் 4 3 12, மீதி 1 4 3 12. மதிப்பானது 14.4% மாறுபாட்டு கெழுவின் மதிப்பாகும். Thank you.